சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு கோவை ஆதியோகி வளாகத்தில் பாதுகாப்பு படை வீரர்கள் யோகாசனங்களை மேற்கொண்டனர். வெள்ளலூர் அதிவிரைவு படை வீரர்கள், மதுக்கரை 35வது ரெஜிமெண்ட் மற்றும் சூலூர் 43வது ரெஜிமெண்டைச் சேர்ந்த வீரர்கள் என 200க்கும் அதிகமானோர் பங்கேற்றனர். இது தவிர நாடு முழுவதும் ஈஷா யோக மையம் சார்பில் முன்னெடுக்கப்பட்ட 2500க்கும் மேற்பட்ட யோகா நிகழ்ச்சிகளில் 10,000த்திற்கும் அதிகமான பாதுகாப்பு படை வீரர்கள் உட்பட மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் பெருமளவில் ஆர்வமுடன் பங்கேற்றனர்.